ஸ்கூலுக்கு படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் வந்து சரியாக படிக்கலை, அவங்களுடைய படிப்பை அதிகப்படுத்துறதுக்கு மருந்து இருக்கான்னு கேட்குறாங்க. இன்னும் ஒரு சில பெற்றோர்கள் வந்து வேலைக்கே போக மாட்டேங்கிறாங்க, அவங்களுக்கு வேலைக்கு போக வைக்கிறதுக்கு மருந்து இருக்கான்னு கேட்குறாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து பிஸ்னஸே சரியாக நடக்கலை, அதுக்கு ஏதாவது மருந்து இருக்கான்னு கேட்குறாங்க. அப்படி பார்க்கையில் வந்து மக்கள் இந்த நூற்றாண்டில் கூட மருந்து என்பது எதற்கு, அந்த மருந்துங்கிறது வைரஸ் சார்ந்த உடல் நோய் சார்ந்த சிகிச்சைக்கு தாங்கிறது பல பேருக்கு புரியறதில்லை. திறன் சார்ந்தது, கற்றல் சார்ந்தது, அதாவது லேர்னிங், ஸ்கில், பர்ஃபார்மன்ஸ், இம்ப்ரூவ்மெண்ட், இதுக்கெல்லாம் வந்து உளவியல் சார்ந்த வழிகாட்டலை பின்பற்ற முடியாத அளவுக்கு இருந்தால் அவர்களுக்கு உளவியல் தெரப்பூட்டிக் அனாலிசிஸ் தேவை என்பது பலருக்கு புரிவதில்லை. ஒருவருடைய திறன் என்பது வேறு, வைரஸால் வரக்கூடிய நோய் என்பது வேறு. இந்த வித்தியாசத்தை இன்றளவும் பலருக்கு தெரிவதில்லை. ஆகவே இந்த வீடியோவுடைய முக்கிய நோக்கம் என்னென்னா, குழந்தைகள் படிக்காமல் இருக்கிறது, திருமண வாழ்க்கையில் வந்து ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது, அதே சமயத்தில் வந்து வருடக்கணக்கில் தூக்கம் இல்லாமல் இருந்திருப்பார்கள், அவர்களுக்கு மருந்து சாப்பிட்டா கூட தூக்கம் வராமல் இருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது அவர்களுக்கு ஏற்படக்கூடிய திறன் குறைபாடு, வாழ்க்கை போராட்டம், எதிர்பாராத நிகழ்வால் ஏற்பட்ட அதிர்ச்சி, இது போன்ற பல்வேறு காரணங்கள் இருக்கும். அவர்கள் சொல்லக்கூடிய ஒற்றை வார்த்தை கேட்கக்கூடிய ஒற்றை கேள்விக்கு பதில் அல்ல. அவர்களை தொடர்ந்து பகுப்பாய்வு செய்து தான் கண்டறிய முடியும். ஒருத்தர் ஒரு ஸ்டூடெண்ட்டை கூட்டிகிட்டு வர்றாங்க. அவங்க வந்து வேறு ஸ்கூலில் படிப்பேன் அப்படின்னு சொல்லி காஸ்ட்லியான ஸ்கூலில் வந்து அந்த மாணவனை சேர்க்க வைக்கிறாங்க. சேர்ந்த பின்னாடி ஒரு 3 மாதத்துலேயே வந்து ஸ்கூலுக்கு போக மாட்டேன், எனக்கு பிடிக்கலன்றாங்க. இதற்காக அந்த குடும்பத்தினர் ஒரு மிகப்பெரிய தொகையை வந்து கடன் பெற்று, அதாவது லோன் பெற்று அதை ஸ்கூலில் வந்து கட்டியிருக்காங்க. ஆனால் அந்த மாணவன் வந்து அதை பற்றி புரிந்து கொள்ளவில்லை, எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி வெளியில் வந்துட்டாப்புல. ஆனால் அங்கே பெற்றோர் என்ன சொல்கிறாங்கன்னா, நல்லா படிக்கிற பையன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நல்லா படிக்கிற பையன் ஏன் அங்கே படிக்கல, போய் படிக்க முடியல அப்படிங்கிற கேள்விக்கு அவங்களுக்கு பதில் சொல்ல தெரியல. அப்போ இவங்க நினச்சிருக்கிறது ஒன்று, ஆனால் அதே மாணவனுடைய திறன் என்பது அங்கே ஒன்று இருக்குது. அப்போ திறனை மாற்றி அமைப்பது திறன் பகுப்பாய்வின் மூலமாக தான் அவர்களை கண்டறிந்து மாற்ற முடியும். மருந்தின் மூலமாக வைரஸை குணப்படுத்த முடியும். ஆனால் வாழ்க்கையை சரிப்படுத்த மனோதத்துவம் தேவை என்பதை பல பெற்றோர்களுக்கு இப்போ தான் புரிந்து கொண்டு வருகிறது. அதே போல் அதாவது உடல் நோய்க்கு மருந்து சாப்பிட்றோம்னா, நீங்கள் மருந்து சாப்பிட்டா போதும், அந்த கெமிக்கல்ஸ் வந்து உடலில் வேலை செய்யும். ஆனால் மனோதத்துவம் என்கின்ற Human intelligence mentoring program என்னென்னா, உங்களுடைய பிரச்சனையை கண்டறிந்து நாங்கள் சொல்லக்கூடிய வழிமுறைகளை நீங்கள் செயல்படுத்தினால் மட்டுமே அதிலிருந்து தீர்வு வரும். அந்த செயல்பாட்டில் பல்வேறு செயல் திருத்தங்கள் தேவை. ஆகவே மருந்துக்கும் மனோதத்துவத்துக்கும் பல்வேறு வித்தியாசங்கள் உள்ளது.
திறன் சார்ந்தது என்பது வேறு, வைரஸ் சார்ந்தது என்பது வேறு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பல பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகள் வந்து செல்ஃபோனில் வந்து அதிகமாக அதை பயன்படுத்துறது, அதிகமாக எதிர்த்து பேசுறது, இதை மட்டும் திறமை நினச்சிக்காங்க. ஆனால் கல்வித்திறன் என்பது வேறு என்பது பல பெற்றோர்களுக்கு புரிவதில்லை.
ஒரு மருந்தின் மூலமாக மனசை மாற்ற முடியுதுன்னா எல்லா பணக்காரனையும் மருந்து கொடுத்து ஏழை ஆக்கிடலாம், எல்லா ஏழையும் மருந்து கொடுத்து பணம் ஆக்கிடலாம். ஒன்று, இதை நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். எக்ஸசைஸ் அப்படிங்கிறது உடலுக்கு தான், மனசுக்கு வந்து அறிவு சார்ந்த மாற்றம் தான் தேவை. 1946லேயே வந்து ஒரு திருமணத்தில் வரக்கூடிய மனசார்ந்த அறிவு சார்ந்த பிரச்சனை இவ்வளோ எழுதி வச்சுருக்காங்க. இதெல்லாம் என்ன, அவங்க என்ன முட்டாளா வந்து இப்போ மருந்து கொடுத்தாட்டுருவாங்களே. இது அமெரிக்காவில் 1946ல் எழுதுறது, சரியா? அதே மாதிரி லட்சக்கணக்கான ஆராய்ச்சிகள் பண்ணிட்டு இருக்காங்க. ஐடியில் வந்து வேலை செய்யாத ஒருத்தருக்கு வந்து மருந்து கொடுத்தா ஐடியில் வேலை செஞ்சு 50 லட்சம் சம்பாரிச்சிட முடியுமா? இல்லை ஒருத்தருக்கு படிப்பே வரலைன்னா நம்ம வந்து அந்த மருந்து கொடுத்தா அவருக்கு படிப்பு வந்துருமா? அப்படின்னா ஐடி இண்டஸ்ட்ரியில் வந்து சாதாரண படிக்கிறவங்கள அதிக மார்க் வாங்கி எடுத்து அல்லது அதிக திறன் உடைய மாற்றிட முடியுமில்ல. சரி, நீட் எக்ஸாமுக்கு வந்து மருந்து கொடுத்து அதிகம் பாஸ் பண்ண முடியுமில்ல. எப்பவுமே இந்த வார்த்தையை பேசக்கூடாது, இது நம்முடைய அறிவு குறைபாடுன்னு அர்த்தம். மருந்தின் மூலமாக மனசை மாற்ற முடியுது, அறிவை மாற்ற முடியுதுன்னா இந்த உலகத்தில் வந்து அத்தனை பேருமே வந்து மருந்து கொடுத்து படிக்கவே வேண்டியதில்லை, மாற்றிடுவாங்க. சரியா? எல்லாமே வந்து உடல் சார்ந்த விஷயம் வேற, மனம் சார்ந்த விஷயம் வேற, அறிவு சார்ந்த விஷயம் வேற, செயல் சார்ந்த விஷயம் வேற, செயல் திறனை மறு சீரமைப்பு வேற, செயல் பகுப்பாய்வு வேற. இப்போ உங்களுக்கு வேலை பிஸ்னஸ் வரல, பிஸ்னஸ் வந்து அதிகப்படுத்துறதுக்கு வந்து மருந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க, கேட்க முடியுமா? அப்போ இது யாருடைய அறிவு குறைபாடு? எக்ஸசைஸ் பண்ணுறவங்க எத்தனை பேர் எக்ஸசைஸ் பண்ணக்கூடியவங்க இருக்காங்க, ஏன் அவங்க பெரிய லெவலில் வர முடியல? எக்ஸசைஸுங்கிறது உடலுக்கு தான். ஆனால் வந்து நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுங்கிறது வந்து பணம் எப்படி சம்பாதிக்க முடியும் அப்படின்னா, பணத்தை வந்து ஒரு பொருளை தயாரித்து அந்த தயாரித்தல் மூலமாக விற்று சம்பாதிக்க முடியும். பொருளை தயாரிக்கிறதுக்கு அறிவு சார்ந்த ஆலோசனை, அறிவு சார்ந்த திட்டம் சேவை. அந்த பொருளை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துறதுக்கு மார்க்கெட்டிங் அப்படிங்கிற சந்தைப்படுத்துதல் திறனும், மக்களுடைய தேவையை வந்து புரிஞ்சு கொண்டு அந்த தேவைக்கேற்ப பொருளை மேம்படுத்தக்கூடிய திறனும் தான் தேவை. அதுதான் அறிவுசார் திறன் சொல்கிறோம். இப்போ அந்த காலத்தில் வந்து வாஷிங் பவுடர் நிர்மான்னு இருந்தது. அந்த நிர்மா வந்து பயங்கர ஃபேமஸாக இருந்துச்சு. ஆனால் குவாலிட்டி தரத்தை வந்து டெவலப் பண்ண முடியாதனால, டெவலப் பண்ணுறதுக்கு உண்டான சரியான கன்சல்டன்ட் வைக்காதனால இன்றைக்கி நிறைய கம்பெனிகள் வந்துருச்சு. ஏன் அப்படின்னா குறையை நிவர்த்தி செய்யக்கூடியவங்க தான் வெற்றியடைய முடியுமே தவிர, குறைக்கு வந்து வேறு ஏதாவது மருந்து இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மருந்து சாப்பிட்டா குறை நிறைவாகாது. நீங்கள் பண்ணக்கூடிய பொருள் அல்லது தொழில் அல்லது சேவை இதில் வந்து தரத்தை மேம்படுத்துக்கிறதுக்கு தான் உளவியல் சார்ந்த கன்சல்டன்சிங்கிறது, அறிவு சார்ந்த பகுப்பாய்வுன்னு சொல்கிறோம். நீட் எக்ஸாமுக்கு வந்து கோடிக்கணக்கான ரூபா செலவு பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் எல்லா ஸ்கூல்லையும் மருந்து வாங்கி கொடுத்துருவாங்கல்ல?
எல்லா ஸ்கூல்லையும் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி எக்ஸசைஸ் பண்ணி கொடுத்துருவாங்கல்ல. அப்போ அறிவு வேறு, செயல்பாடு வேறு, வளர்ச்சி வேறு. வளர்ச்சியினுடைய வீழ்ச்சியிலிருந்து வெளியில் கொண்டு வரக்கூடிய அதிலிருந்து மேம்பட்டு வரக்கூடியது வேறு அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
சரி சரி.
ஏன்னா மருந்துங்கிறது உடல் சார்ந்த வைரஸுக்கு தான் மருந்து.
மருந்து உடலுக்கு. ம்.
வாழ்க்கைக்கு மருந்து இருந்துச்சுன்னா எல்லாமே வாங்கி சாப்பிட்ருவாங்கல்ல.
அதான்.
சொல்லணும், மருந்து கொடுத்து மாற்றணும்னா ஒவ்வொரு ஹஸ்பண்டையும் வந்து ஒரு ஒய்ஃப் வந்து மருந்து கொடுத்து மாற்றிடுவாங்க. ஒவ்வொரு ஹஸ்பண்டை வந்து அவங்க அம்மாவுக்கு மருந்து கொடுத்து மாற்றிடுவாங்க. ஒவ்வொரு ஹஸ்பண்டும் மாமனார் சொத்தை எழுதி வாங்குறதுக்கு மருந்து கொடுத்து மாற்றிடுவாங்க. அப்படின்னு ஒன்று இல்லவே இல்லை. அறிவு சார்ந்த வளர்ச்சி தான் எங்களுடைய மைண்ட் செட் நாலேஜ் தெரப்பின்னு சொல்லக்கூடியது.
இல்லை,
அதுக்காக தான் நாங்கள் வந்து MSK life clinic foundation வந்து கல்வி, பொருளாதாரம், சமூக அந்தஸ்து, உளவியல் ஆரோக்கியத்தை டெவலப் பண்ணுறது தான் நாங்கள் உருவாக்கியிருக்கோம். உலகத்தில் ஃபஸ்ட்டு கிளினிக் எங்களை தான். மருந்துனால வாழ்க்கையை மாற்ற முடியாது, மருந்துனால வளர்ச்சியை உருவாக்க முடியாது.
வாழ்க்கை மாற்ற முடியாது. உள்ள. ம்.
மருந்து வந்து வைரஸில் வந்துருச்சு அப்படின்னா வைரஸ்க்கு மருந்து, ஆனால் வாழ்க்கைக்கு மனோதத்துவம்.
ம். வாழ்க்கைக்கு மனத்துக்கு.
இது நாங்கள் வந்து கவுன்சிலிங்கை விட வந்து அட்வான்ஸ் கோர்ஸ். இது என்னென்னா உளவியல் பகுப்பாய்வுன்னு சொல்கிறோம்.
ம்.
கவுன்சிலிங்கிறது அட்வைஸ் பண்ணுறது. இது அதற்கு மேலே வந்து உங்களுக்கு உண்டான பிரச்சனையுடைய ஆழத்தை கண்டறிந்து மாற்றுறது.
அட்வைஸ்.
எண்ணம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் ஏற்கனவே பார்த்தது, பாதித்தது, கேட்டது, கெட்டது, இதெல்லாம் வந்து உள்ளுக்குள்ளே இருந்து உங்களை அறியாமையே அது வந்து வெளியில் வந்து நினைவாக வர்றக்கூடியதான் எண்ணம்.
ம்.
அந்த எண்ணம் வந்து நாங்கள் அந்த எண்ணத்தை வந்து சாம்பிளிங் பண்ணி எப்படி ரத்தத்தை வந்து கொஞ்சோண்டு எடுத்து அதில் என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்கிறாங்களோ, உங்களோட நாங்கள் தொடர்ந்து வந்து இடைவினை இன்ட்ராக்ஷன் பண்ணையில் தான் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் வந்து உங்களுடைய பாதிப்புடைய வார்த்தையாக இருக்கலாம், அல்லது வந்து பிறனால் பாதிப்பை ஏற்படுத்திய வார்த்தையாக இருக்கலாம். இந்த உங்களுடைய வார்த்தையின் மூலமாகவும் நடத்தையின் மூலமாகவும் முகபாவனையின் மூலமாகவும் உணர்ச்சியின் மூலமாகவும் தான் உங்களுடைய அந்த பிரச்சனையினுடைய ஆழமும் பிரச்சனையினுடைய பாதை, அதனுடைய வழி அல்லது அது எந்த வழியில் போயிட்டு இருக்குங்கிறத கண்டுபிடிக்க முடியும். ரத்தத்தை டெஸ்ட் கொஞ்சோண்டு சாம்பிள் எடுத்து டெஸ்ட் பண்ணுற மாதிரி உங்களை ஒவ்வொரு நாளும் நாங்கள் டெஸ்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணி தான் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட நிகழ்வு உங்களுடைய அறிவுங்கிற மனசை வந்து எப்படி பாதித்து அது எப்படி வந்து மூளையை தூண்டி மறுபடியும் வந்து சிந்தனை சுழற்சி உருவாக்குதுங்கிறது தான் எங்களுடைய கண்டுபிடிப்பு. அதாவது நிறைய பேர் பேசுகிறதா கன்சல்டன்சிம்பாங்க. நீங்கள் வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க அப்படிங்கிறது அவங்க வந்து ஒரு பொருளை வந்து சந்தைப்படுத்துறது வந்து மருந்து கொடுத்து பண்ணுறது இல்லை. மார்க்கெட்டிங்கிறது விளக்கத்தை கொடுத்து விழிப்புணர்வு கொடுத்து பண்ணுறாங்க. அப்போ உளவியல் ரீதியில் உங்களுடைய ஆழ வாழ்க்கையில் ஏற்பட்ட பாதிப்பை உங்கள் மூலமாக நாங்கள் கண்டறிந்து அல்லது உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் சொல்லாமல் வச்சிருக்க விஷயத்தை கண்டறிந்து தான் நாங்கள் அதை மாற்றுவதற்கு உண்டான செயல் வழி சிகிச்சை. எண்ணம் வரையில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, இது வந்து நம்மளுடைய பாதிப்பு சார்ந்தது, அல்லது வளர்ச்சியின்மையினால் அவமானப்பட்டது, அல்லது மற்றவர்கள் நம்முடைய வளர்ச்சியை பொறுத்து கொள்ளாமல் நமக்கு ஏற்படுத்திய தடை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இந்த எண்ணம் என்னங்கிறத வந்து எங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணையில் அந்த எண்ணம் வந்து எங்கிருந்து வந்தது, எதனால் வந்தது, எப்போ வந்தது, அது எப்படி உங்களுடைய வாழ்க்கையினுடைய நடைமுறையை நிறுத்துது அல்லது தடை ஏற்படுத்துதுன்னு கண்டுபிடிச்சு நாங்கள் மாற்ற முடியும். ஒரு எண்ணம் வந்து உங்களுடைய சிந்தனையை மாற்றிடுது, செயல்பாட்டை மாற்றிடுது, தூக்கத்தை மாற்றிடுது, தூக்கத்தை குறைச்சிருது, அல்லது வந்து பதட்டத்தை உண்டாக்குது, பயத்தை உண்டாக்குது, அதற்கடுத்து எதுலேயுமே வந்து ஆர்வம் இல்லாமல் கவன குறைபாட்டை உண்டாக்குது. அப்போ எண்ணம் வந்து எவ்வளோ வலிமையாக இருக்குது. எண்ணத்தை மாற்றுங்கள்ங்கிறது ஒற்றை வார்த்தை. ஆனால் நாங்கள் எண்ணத்தை மாற்றுவதற்கு எண்ணம் எப்படி வந்து செயல்பட்டு இருக்குதுங்கிறத கண்டுபிடித்து தான் நாங்கள் மாற்றுறோம். சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும் அல்லது ஹார்ட்வேர் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், ஒரு இண்டஸ்ட்ரியில் வந்து ஒரு செயலை செய்கிறப்ப, உதாரணத்துக்கு வந்து லேத்தில் வந்து மாட்ட வேண்டியது இருக்குது, அல்லது சாஃப்ட்வேரில் வந்து ஒரு கோடிங் எழுத வேண்டியிருக்குன்னா அந்த கோடிங் எழுத எழுத திடீர்னு வந்து நம்முடைய நினைவு தப்பி வேறு இடத்துல போயிடும். அப்போ அந்த வேறு இடத்துல போயில வந்து அந்த நினைவு வந்து என்ன செய்யணும்னா இப்போ செஞ்சுட்டு இருக்கிற செயலை வந்து தடைப்படுத்திடும். அப்போ நாங்கள் என்ன செய்யறோம்னா இந்த நினைவு எங்கே போகுதுங்கிறத கண்டுபிடித்து தான் அதனுடைய மூலத்தை மாற்றி அமைக்க முடியும். ஒருத்தருக்கு வந்து ஒரு எண்ணம் வந்து ஒரு பயத்தை உண்டாக்கி, பீதியை உண்டாக்கி, அல்லது கோபத்தை உண்டாக்கி ஒரு செயலை வந்து நம்ம செய்யக்கூடிய வேலையை நிறுத்துது அப்படின்னா இது வந்து இப்போதைக்கு நிறுத்தாது. இந்த மாதிரி பல நிலைகளில் வந்து நிறுத்தி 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 அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரையில் இது ஆட்டோமேட்டிக்காக நம்மளை நிறுத்துகிற மாதிரி வந்துடுது. அப்போ நாங்கள் என்ன செய்யணும்னா இந்த எண்ணம் வந்து எப்போ உங்களுக்கு தோன்றியது அப்படின்னு தோண்டி எடுத்து அந்த மூலத்தை தான் மாற்ற முடியும். உதாரணத்துக்கு வந்து ஒரு வீட்டில் ட்ரைனேஜ் போயிட்டே இருக்குது, வீதியெல்லாம் வந்து ட்ரைனேஜ் வாட்டர் கழிவு நீர் வந்து தேங்கி இருக்குன்னா கழிவு நீரை சுத்தப்படுத்திட்டே இருக்கிறதுங்கிறது ஒன்று, கழிவு எங்கே உருவாகுதுன்னு கண்டுபிடிச்சி அதை வந்து மாற்றி அமைக்கிறதுங்கிறது ஒன்று. அப்போ எங்களுடைய வேலை என்னென்னா MSK தெரப்பியில் உங்களுடைய மனசில் வந்து எந்த எண்ணம் சுழற்சியாக இருக்குது, எந்த சுழற்சி வந்தோன்னே இருக்கிற செயல்பாட்டை நிறுத்தியதுங்கிறத நாங்கள் பகுப்பாய்வு செஞ்சு தான் கண்டுபிடிக்க முடியுமே தவிர நீங்கள் கேட்குற கேள்விக்கு பதிலாக இது இருக்காது. நீங்கள் வந்து எனக்கு மனசு நின்று போச்சுன்னு இப்போ சொல்கிறீங்க, மனசு நின்னதுக்கு உண்டான காரணம் என்ன அப்படின்னு நாங்கள் கண்டுபிடித்து தான் மனசை வந்து ரீஸ்டார்ட், திரும்ப அதை இயக்க முடியும். இப்போ நீங்கள் வேலை செய்கிறப்ப வந்து பேய் பற்றிய பயமோ அல்லது இருட்டை பற்றிய பயமோ அல்லது கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தியை பற்றிய பயமோ வருது அப்படின்னா இந்த பயமும் இந்த கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயம் வந்து எந்த ரூபத்தில் வந்து உங்களுக்கு செய்யக்கூடிய வேலையை தடைப்படுத்துது. ஒரு பேயை பற்றியோ அதிர்வுசான சம்பவத்தையோ அடுத்தவங்க பேசுகிற பொழுது நீங்கள் அதை காதில் கேட்கும் பொழுது உங்களுக்கு மறுபடியும் வந்து உங்களுடைய நினைவு வந்து பழைய இடத்துக்கு போய் சுழற்சி அடிப்படையில் கொண்டு வருது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா எப்பவுமே அது வந்து உள்ளுக்குள்ளே இருக்குது, அதை முழுசாக வந்து குணப்படுத்த வேண்டியது இருக்குதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அந்த குணப்படுத்துறதுக்கு தான் நாங்கள் டெய்லி கன்சல்டேஷன் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஒன்று, இப்போ வந்து உடம்புல வந்து ஒரு சின்ன காயம் ஏற்பட்டுச்சுன்னா அந்த காயத்தை வந்து க்யூர் பண்ணுறதுக்கு வந்து முதல்ல வந்து டிங்சர் யூஸ் பண்ணி பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் இல்லாத மாதிரி அந்த காயப்பட்ட பகுதியை க்ளீன் பண்ணிட்டு தான் மருந்து போடுறாங்க இல்லையா? அந்த மருந்து ஓட்டுறதும் கூட சின்ன சின்ன அந்த இன்ஃபெக்ஷன் வருதுன்னா அது ஆக்சுவலாக வந்து ஒன்று உருவாகிருக்கும் அல்லது ஏற்கனவே இருந்தது மறைஞ்சிருக்கும். அந்த மறைஞ்சதையும் உருவானதையும் வந்து தொடர்ந்து வந்து எப்படி வந்து கிருமி நாசினி போட்டு அல்லது கிருமியை கொல்றோமோ அதே மாதிரி நமக்கு வந்து இருக்கிட்ட ஏற்பட்ட இக்கட்டான உணர்ச்சி பாதிப்பை வந்து நாங்கள் வந்து மறுபடி மறுபடி வெளியே எடுத்து தூக்கி எறிகிறதுக்கு தான் இந்த எம்எஸ்கே தெரப்பிங்கிற டெய்லி, அதாவது நாங்கள் இதை என்ன சொல்கிறோம்னா ஐசியூன்னு சொல்கிறோம், இன்டென்சிவ் கன்சல்டன்சி யூனிட்னு சொல்கிறோம். எப்படி ஐசியூனா ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து ஐசியூ வார்டு என்ன தொடர்ந்து கண்காணிச்சிட்டு இருப்பாங்க. நாங்கள் வந்து ஐசியூ இன்டென்சிவ் கேர் யூனிட்னு வச்சுருக்கோம். உங்களை வந்து முழுசாக வந்து எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடித்து மாத்துறதுக்கு தான் இந்த மைண்டு பார்ட்னர்ஷிப் டெய்லி கன்சல்டன்சிங்கிற ஒரு ப்ராஜெக்டை வந்து ஒரு சர்வீஸை வந்து நம்மளுடைய நிறுவனம் MSK life clinic foundation உலகம் முழுவதும் செஞ்சுட்டு வருது. அப்போ ஒவ்வொரு உணர்ச்சிகளையும் நீங்கள் எங்ககிட்ட வந்து சொல்லையில் நாங்கள் அந்த உணர்ச்சியினுடைய பதிலை சொல்லாமல் உணர்ச்சியினுடைய மூலம் எங்கிருந்து உருவாகுது கண்டறிந்து அதை மாற்றியில தான் உங்களுக்கு வெளிப்படையாக வரக்கூடியது மாறும். க்யூரிங் பீரியட் அல்லது ரெமிடியல் பீரியட் அல்லது வந்து அதனுடைய ட்ரீட்மெண்ட் பீரியட், தெரப்பியூட்டிக் பீரியட்னு சொல்கிறோம். இந்த சிகிச்சை காலகட்டத்தில் வந்து சில பத்திய முறைகளை எப்படி உடம்புக்கு ஃபாலோ பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து பேச்சு சார்ந்த பத்தியம், கேட்கறது சார்ந்த பத்தியம், இதை வந்து நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிடலாம். இந்த உங்களுடைய பாதிக்கப்பட்ட மனசு அல்லது பாதிக்கப்பட்ட மன முறிவு, பாதிக்கப்பட்ட அறிவு சார்ந்த மாற்று பாதையை நாங்கள் மறுதிருத்தம் செய்து வளர்ச்சி பாதையை மாற்ற முடியும். பத்தியமாக இருக்கணும். அந்த பேச்சை வந்து பேசுகிறவங்ககிட்ட நீங்கள் என்ன செஞ்சிடணும்?
அவாய்ட் பண்ணு.
அவாய்ட் பண்ணிடணும், அதை தவிர்த்துக்கணும். ஏன் அப்படின்னா அவங்க சொன்னால் தப்பாக நினச்சிக்குவாங்களான்னு சொல்லி நம்ம அவங்க ரைட்டாக நினைக்கிறதுக்காக வந்து அவங்க சொல்கிறத கேட்டுக்க வேண்டிய அவசியம் இல்லை. சில விஷயங்கள் நமக்கு ஒத்து வரலைங்கிற பட்சத்தில் வந்து விலகி இருக்கணும். எப்போ விலகி இருக்கணும்னா இந்த ட்ரீட்மெண்ட் பீரியட், இந்த சிகிச்சை காலகட்டத்தில் வந்து தவிர்த்து இருக்கணும். இதுக்கு அப்பால் வந்து இந்த முதல் கட்ட சிகிச்சை முடிஞ்ச பின்னாடி அதுக்கப்புறம் வந்து அந்த பேச்சினால் நீங்கள் பாதிக்கப்படாத அளவுக்கு இன்னொரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும்.
ம்.
அப்போ தான் லைஃப் லாங்காக வந்து அந்த பேச்சை கேட்கும் பொழுதோ, அது சம்பந்தமான காட்சியை பார்க்கும் பொழுதோ, அது சம்மந்தப்பட்ட நபர்களை பார்க்கும் பொழுதோ மறுபடியும் நம்முடைய சிந்தனையை வந்து மறுசுழற்சி அடிப்படையில் பாதிப்பை நம்ம கண் முன்னாடி நிறுத்தாது. ட்ரீட்மெண்ட் காலகட்டத்தில் வந்து விலகி இருக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட்டுக்கு பின்னாடி வந்து இதனால் பாதிக்காத அளவுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு வந்து கிருமியினால் வரக்கூடியதை எப்படி வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் கிருமி வந்து மறுபடியும் அட்டாக் பண்ணால் தாங்குற அளவுக்கு பலப்படுத்துகிறோமோ அதே மாதிரி தான் மனம் சார்ந்த உளவியல் பகுப்பாய்வும்.
ம்.
முதல்ல வந்து பகுப்பாய்வுங்கிறது உங்களுடைய எந்த இடத்துல பிரச்சனைக்கு கண்டுபிடிச்சிட்டோம், அந்த பிரச்சனைக்கு திங்கிங் டயட், தாட் டயட் அப்படின்னு ஒன்று கொடுக்குறோம். இதுக்கு அடுத்த விஷயந்தான் இதில் நீங்கள் அவங்க வந்து நல்லபடியாக குணமான முன்னாடி மேற்கொண்டு எதை கேட்டாலும் எந்த பாதிப்பும் வராத அளவுக்கு உங்களை வந்து ஸ்ட்ரென்தனிங் கன்சல்டன்சி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு வந்து முதல் கட்டம்ங்கிறது வந்து அந்த பிரச்சனையை கண்டறிதல். இரண்டாவது கட்டம் வந்து அந்த பிரச்சனையை வந்து குணப்படுத்தல். மூன்றாவது கட்டம் வந்து அந்த பிரச்சனையினால் மறுபாதிப்பு ஏற்படாத அளவுக்கு ஸ்ட்ரென்தன் பண்ணுறது. நாலாவது வந்து அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட்டு வளர்ச்சிக்கு போகிறது. அஞ்சாவது வந்து அந்த வளர்ச்சியில் வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து கண்டறிந்து வளர்ச்சிக்கு தடையாக இருக்கிறத மாற்றி அமைக்கிறது. இப்படி வந்து நாங்கள் 12 லெவல்ஸ் வச்சுருக்கோம். அது கல்வியாக இருந்தாலும் சரி, பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, மேரேஜ் லைஃபாக இருந்தாலும் சரி, குழந்தைகளுடைய வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, இந்த 12 லெவல்ஸை கிராஸ் பண்ணில தான் அவங்களால அடுத்தடுத்த கட்டங்களில் அறிவு சார்ந்த பயணத்தை மேற்கொள்ள முடியும். இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ ஒருத்தருக்கு சளி பிடிச்சிருக்குன்னா இப்போ வந்து மருந்து சாப்பிட்றப்ப ஐஸ் சாப்பிடாதீன்னு சொல்கிறோம், அல்லது வந்து குளிர்ச்சியான பொருள் சாப்பிடாதீன்னு சொல்கிறோம், அல்லது ஏசி ரூம்குள்ளே போகாதீன்னு சொல்கிறோம். இந்த மாதிரி ஒரு உங்களுக்கு எது அதை அதிகப்படுத்துமோ அதை தவிர்க்க சொல்கிறோம். அதுக்கப்புறம் வந்து இதில் குணமாயிட்டா அந்த பாதிப்பை வந்து அது ஐஸாக இருக்கலாம், அல்லது குளிர்ச்சியான தண்ணியாக இருக்கலாம், ஏசியாக இருக்கலாம், இதனால் நம்ம உடம்பு வந்து பாதிக்காத அளவுக்கு நம்ம மனசை சரிப்படுத்துறதுக்கு அடுத்த விஷயம் கன்சல்டேஷன் அப்படிங்கிறது அவசியம்.